எல்லா விதமான தடைகளையும் எதிர்கொண்டிருந்த காலம், எங்களுக்கு எந்த திசையை நோக்கி என்ன செய்வதென்றே தெரியாத காலம். ஒரு சின்ன விஷயங்களை கூட செய்கிறவங்களுக்கு எதுவுமே புரியவில்லை. அந்த காலத்தில் தமிழ் தமிழ் விடுதலை புலிகளுடைய பொருண்மைய மேம்பாட்டு கழகம் இந்த முடிச்சுக்களை அவுப்பது எப்படி என்றது பெரிய போராட்டம். அந்த தான் தேடி கண்டுபிடிப்போம்னு சொல்லி இந்த பழைய கிழடுகள் என்று சொல்லி கொஞ்சம் பேர் அவையில் அப்போ பழைய கிழடுகள் இல்லை, எங்களோட மூத்தவர்கள். இன்றைக்கு நான் கதைக்கிறது வந்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு. அதில் நாங்கள் கண்டுபிடித்த ஒரு ஆள் என்ஜினியர் தில்லைநாதன். அவர்கிட்ட இந்த பிரச்சனை சொல்லி இல்லை நிரம்ப விஷயங்கள் செய்யலாம். அவர் சொன்ன முதலாவது வார்த்தை அப்ரோப்ரியேட் டெக்னாலஜி, அதான் தன்னுடைய ஃபீல்டுன்னு சொல்லிட்டு பொருத்தமான தொழில்நுட்பம் எங்களுக்கு இப்பொழுது தேவை. இந்த தொண்ணூறில் நாங்கள் இந்த விடயங்களை வெல்லுவதற்கு பொருத்தமான தொழில்நுட்பம் தேவை என்று. அப்போ அது என்னென்று என்ற வீட்டை வாங்குவோண்டார். வீட்டை போனோம், ஒரு புத்தக கடல். முதலாவது கேட்ட கேள்வி என்னென்று போல புத்தகம் உங்களுக்கு வந்ததுண்டு. அவர் சொன்ன நான் மிடில் ஈஸ்டுக்கு போய் உழைச்ச காசில் புத்தகம் வேண்டிட்டான். அவ்வளவு மிக நிரம்ப புத்தகங்கள், நிரம்ப அறிவு, நிரம்ப சேகரிப்பு, மற்றது எதையும் ஒழிக்க தயார் இல்லாத திறந்த மனம். என்னத்தை கேட்டாலும் சொல்லுவார், இல்லையேண்டா இந்த புத்தகத்தில் இருக்க எடுத்துக்கொண்டே வாசி என்று சொல்லுவார், சொல்லித் தருவார், கூப்பிடுற இடத்துக்கு வருவார். இதுதான் அந்த முதுமையினுடைய அந்த ஆற்றலுடைய பண்பு. அதே போல் அந்த அவர் இருந்த சமகாலத்தில் எங்களுக்கு இன்னொரு பக்கத்தில் இந்த ப்ரோமோட்டர் சிவகுமார், பூர்ணச்சந்திரன் இன்ஜினியர்ஸ் அவர்கள் ப்ராக்டிக்கலாக நிரம்ப விஷயங்கள் எங்களோட வளம் இருந்தது. இந்த மூத்தோர்கள் என்றது வந்து மிக பெருமதியானது. அந்த மூத்தோர்களிடமிருந்து இந்த அறிவு, ஆற்றல் ஆகிய விடயங்களை எப்படி இளைய தலைமுறைக்கு கடத்துவது என்பதில் எங்களுக்கு தற்போது பெரிய சவால் இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய இளைய தலைமுறைக்கு புரிதல் இருக்கின்றது, புரிதலின் ஆழமும் அகலமும் இல்லை. ஏன்னா அந்த நிதானம் அவர்களிடம் இல்லை. நான் நினைக்கிறேன் அதைத்தான் நாங்கள் முழுமையாக பார்க்க வேண்டும். எவ்வாறு இந்த இளைய தலைமுறைக்கு அந்த புரிதலின் ஆழத்தையும் அகலத்தையும் உருவாக்குவதன் மூலம் நாங்கள் இழந்து போகக்கூடாத ஒரு மிகப்பெரிய சொத்தான மூத்த தலைமுறையின் அறிவும் ஆற்றலும் அனுபவமும் பரிமாறப்பட வேண்டும் என்பதை நான் நினைக்கிறேன். இது ஒரு துவக்க புள்ளியாக நான் யோசிக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி. நான் முதல் கல் எறிய ஒன்று காண்டி எறிஞ்சினா கதையை துவங்குங்க நீங்கள் எல்லாரும்.